ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம வந்து டின்னருக்கு வந்து வீட்டில் இருக்கிற பொருள் வச்சே ரொம்ப சுலபமாக ரொம்ப சீக்கிரமாக நம்ம வந்து இட்லி, தோசை, பூரி, சப்பாத்திக்கெல்லாம் ஏற்ற ஒரு சைட் டிஷ் தான் நம்ம செய்ய போகிறோம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதை எப்படி பண்ணலான்னு பார்ப்போம்.
நம்ம இப்போ முட்டையை வச்சு ஒரு வித்தியாசமான முறையில் ஒரு சைட் டிஷ் பண்ண போகிறோம்.
இப்போ நம்ம வந்து ஆறு முட்டை எடுத்திருக்கோம். ஸோ ஆறு முட்டைக்கு வந்து ஒரு நாலு பேர் வந்து நல்லா சாப்பிடலாம். இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து உடச்சி ஒரு கிண்ணத்தில் ஊற்றிக்கலாம். இப்போது அடிச்சிருக்க முட்டையில் தேவையான அளவு மிளகாத்தூளும் உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இது கூட நம்ம வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு நம்ம ஆட் பண்ண போகிறோம். இது நம்ம ஆட் பண்ணும்போது எக்கு வந்து இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு வேக வச்சு எடுக்கும்போது. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முட்டையை வந்து நம்ம ஸ்டீம் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி பாத்திரம் எடுத்து நீங்கள் ஃபஸ்ட்டு எண்ணெய் போட்டு க்ரீஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வச்சுருக்க முட்டையை வந்து நீங்கள் ஊற்றிக்கோங்க அந்த கிண்ணத்தில். நம்ம அந்த முட்டையை வந்து இட்லி குக்கரில் வச்சும் நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம், அந்த இட்லி பிளேட்ஸில் வச்சு. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு அகலமான ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு நம்ம வச்சுருக்க அந்த எக்கு ஊற்றின அந்த கண்டெய்னரை அதில் வச்சும் நம்ம ஸ்டீம் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. நம்ம முட்டை ஊற்றி வச்சுருக்க கண்டெய்னரை மேலே வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு குட்டியாக அதுக்கேற்ற அளவுக்கு பிளேட் போட்டு மூடிடுங்க. அப்புறம் மொத்தமாகவும் மூடிடுங்க. இப்போ வந்து ஒரு டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இது வந்து கண்டிப்பாக வெந்திருக்கும். நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஸோ வந்து கிளியர் கிளியர் நைஃபாக வந்திருக்கு. முட்டை நல்லா வெந்துடுச்சு. ஓகே, சூப்பராக வந்துருச்சு. இதை நம்ம வந்து கட் பண்ணிக்குவோம். இது வந்து நம்ம கட் பண்ணிக்குவோம். ஆக்சுவலாக நமக்கு வந்து டென் மினிட்ஸ் ஆச்சு இல்லையா? நீங்கள் கொஞ்சம் திக்காக ஊற்றுனீங்கன்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கூட ஆகும் வேகிறதுக்கு. ஸோ நல்லா வெந்து நம்ம வந்து கரெக்டாக க்ரீஸ் பண்ணோன்னா தான் இந்த மாதிரி நல்லா வரும். இப்போ நம்ம அதை கட் பண்ணிக்கலாம். முட்டையை நம்ம கட் பண்ணி வச்சிட்டோம். நம்ம ஸ்கில்லெட்டில் வந்து எண்ணெய் ஊற்றி தயாராக வச்சுருக்கோம். இப்போ வந்து இதில் பிரிஞ்சி இலை, சோம்பு, பட்டை போட்டு தாளிச்சிக்கலாம். ஒரு ரெண்டு வெங்காயம் போல் நறுக்கி வச்சுருக்கோம். அதை நம்ம ஆட் பண்ணுறோம். இப்போ நம்ம சொல்கிற அளவெல்லாம் ஒரு நாலு பேர் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்க அளவு. ரெண்டுலேருந்து மூணு வெங்காயம் சின்னதாக இருந்ததுன்னா மூணு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ஓரளவு வதங்கினோன்னே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க.
தேங்காய் வந்து ஒரு கால் மூடி எடுத்திருக்கோம். கூடவே வந்து ஒரு ஆறு ஏழு போல் இது முந்திரி பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் போல் கசகசா, அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு பவுடர். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. கூடவே வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கோங்க. வெங்காயம் வந்து வதங்கிட்டே இருக்குது. நம்ம சைடில் வந்து அந்த மசாலா ஜாமானெல்லாம் அரைச்சி எடுத்துருவோம். வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஒரு மூணு தக்காளி போல் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இது வந்து கொஞ்சம் நல்லா வதங்க விட்டுருங்க. தக்காளி வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். மசாலா நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இதில் தேவையான அளவு தண்ணி விட்டு ஒரு கொதி வர விட்டுக்கோங்க. லைட்டாக கொதி வரும்போது கொஞ்சோண்டு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. கொதி வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சோன்னே நம்ம வெட்டி வச்சுருக்க அந்த எக்கு கட்லெட்டை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். முட்டை ஆட் பண்ணி ஒரு டூ மினிட்ஸில் நம்ம இறக்கிடலாம். கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிக்கோங்க. நம்ம இப்போது வீட்டில் இருக்க பொருள் வச்சு ரொம்ப சுலபமாக ரொம்ப சுவையான ஒரு வித்தியாசமான முட்டை குழம்பை சூப்பராக தயார் பண்ணிட்டோம். ஸோ இதை நீங்கள் வந்து இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எதுக்கு வேணால் தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப சுவையாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.